தன் காதலனை விட்டு பிரிந்த பெண் அவனை நினைத்து ஏங்கி கனவு காணுவதாக அமைகிறது இந்த கவிதை. சித்திர மார்பும் சீர்பெரும் முகமும் கைத்திறங்கொண்டு சிற்பி கடைந்த சிலை நகர் தோளும் சிந்தையில் தளிரும் கொண்ட காளை அக்கோமகன் அவனே நளனெனும் பெயரினன் நனிப்புகழ் வீரன். அன்னவன் பெருமை அனைத்தையும் ஓர் நாள் அன்னம் என்னும் அழகிய நங்கை தமயந்தி எனும் தையல் பார் சொல்ல தாளா காதலில் மூழ்கினள் தையல். பின்னர் ஓர் நாள் பேரழகன் தனை கண்ணார் கண்டு களித்தனள் காரிகை. நாளிகை ஓட நாட்களும் ஓட காதல் கனலாய் கண்ணியை வாட்ட முத்து மாலை மூண்ட தீயினில் வெந்து வீழ மேனி துடிக்க கள்வர் மனம் போல் காரிருள் சூழும் வேளையில் மார்பகம் விம்மி தாழ தென்றல் சீற தேன்மதி கொதிக்க இலக்கிய காதல் வழக்கம் போல எல்லாம் நடக்க எழில்மிகு கோதை தனிமை துயரில் தவித்தனள். ஓர் நாள் இரவு நேரம் ஏந்திழை அணையில் திரும்பி திரும்பி தேம்பி கிடந்தாள். அப்பொழுதே அவள் அழகிய விழிமுன் நளனுரு வந்து நங்காய் என்றதே. எழுந்தாள் கோதை இருகை நீட்டி அணைக்க தாவினாள். ஐயோ கனவே நளன் வரவில்லை. நங்கை தரையில் தனியாய் கிடந்து தவியாய் தவித்து மீண்டும் எழுந்தாள். வீரமார்பன் தோற்றம் மீண்டும் தூணிடை தோன்ற தூணை கட்டி தோளினை சேர்த்து மார்புறத் தழுவி மாறி மாறி முத்தம் பொழிந்தனள். 3 நாழிகை சென்றதும் கோதையின் சிந்தை தெளிந்தது. தூணா நளனா தோகை தூணை பார்த்து வாடினாள். பழக்கப்படியே நாணம் மோத நைந்தனள் நின்று.